Transfer of property ஆக்டில் நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் அடிக்கடிக்கு கேட்கக்கூடிய கொஸ்டினாக தான் நம்ம இதை பார்க்குறோம். Difference between sale and gift. சேல்ஸுக்கும் கிஃப்ட்டுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் இருக்குது அப்படின்ற மாதிரியான கொஸ்டின் இது. சேல்ஸ்னால் நம்ம சாதாரணமான இது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிக்கு உண்டான கான்செப்ட். இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டினா லேண்டு, ஹவுஸு, இந்த மாதிரியான விவகாரங்கள். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா சேலில் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ஓனர்ஷிப். இந்த ஹோல் கான்செப்டில், அதாவது சேலுக்கும் கிஃப்ட்டுக்கும் இருக்கிற இந்த கான்செப்டில் ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான் மிக மிக முக்கியமானது. இந்த ரெண்டு விஷயம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அப்படி ஒரு டிக் வச்சுட்டு 4 மார்க் போட்டு போயிட்டே இருப்பான். அதாவது that means full மார்க்கை கையில் கொடுத்துருவாங்க. சரி, அது என்ன ரெண்டு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஓனர்ஷிப் டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏ என்கின்ற நபரிடத்தில் இருக்கின்ற அந்த இடம் பி என்கின்ற நபருக்கு விற்கப்படும் போது, that means sale ஆகும் போது, ஏவிடம் இருக்கும் அந்த ஓனர்ஷிப், அந்த ரைட்ஸ், அந்த அப்சல்யூட் ரைட்டு அப்படியே பிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்றாங்க. அவர்கிட்ட இருக்கிற அந்த உரிமை அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி பி கிட்ட வந்துடுது. இதுதான் விஷயம். அப்படியே நம்ம சேல்ஸ் சைடு வந்தோம்னா இதில் என்ன எழுதப்பட்டிருக்கோ அப்படியே இதுலையும் எழுதப்பட்டிருக்கிறத பாருங்க. Transfer of ownership for immovable properties கிஃப்ட்லையும் சேமாக எழுதப்பட்டிருக்கு. அதனால் இதில் என்ன கான்செப்ட் சொன்னனோ அப்படியே இதில் அப்ளிகபிள் ஆகும். ஒரே ஒரு சின்ன கரெக்ஷன், இந்த இடத்துல சேலு, இந்த இடத்துல கிஃப்ட், அவ்வளோதான். இப்போ கிஃப்ட்டில் ஓனர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. அதாவது தாய் மகனுக்கு தான செட்டில்மெண்ட், தந்தை மகனுக்கு தான செட்டில்மெண்ட், இந்த மாதிரியான விவகாரங்கள் தான் கிஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம குடியிருக்கிற வீட்டையோ இல்லைன்னா தகப்பன் பேர்லையோ இல்லை தாய் பேரில் இருக்கிற வீட்டை தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ இல்லை ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவினர்களுக்கு தானமாக கொடுக்கப்படுறது தான் கிஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு விவகாரம் தான். அதில் அவர்களுடைய முழு உரிமையும் அவங்க விட்டு கொடுக்குறாங்க. விட்டு கொடுத்தா மட்டும்தான் அது சேல்ஸ் வந்து, அதாவது கிஃப்ட் வந்து ஃபுல்ஃபில் ஆகும். அதர்வைஸ் ஃபுல்ஃபில் ஆகாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. செகண்ட் ஒன், ரெண்டாவது முக்கியமான கண்டிஷன் ஒன்று பார்த்துட்டோம், இது ரொம்ப முக்கியமான கண்டிஷன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சேலில் வித் கன்சிடரேஷன், ஒரு கன்சிடரேஷன் இல்லாத ஒரு கான்ட்ராக்ட் வாய்டு அப்படின்னு இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில் தெளிவாக சொல்லப்படுது. நீங்கள் வேணும்னா கன்சிடரேஷன் என்ற ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக அற்புதமாக புரிய வரும். கன்சிடரேஷனுக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது. ஏன்னா இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில் மிக முக்கியமாக பேசப்பட்ட ஒரு விஷயங்களில் இந்த கன்சிடரேஷனும் ஒன்று. கன்சிடரேஷன் இல்லாத ஒரு எந்த ஒரு கான்ட்ராக்டும் அது வாய்டு, அதாவது கான்ட்ராக்டுக்கே போகாதுன்னு சொல்கிறாங்க. அது ஒரு அக்ரிமெண்ட்டோடு நின்றுடோன்றாங்க. ஒரு கான்ட்ராக்டுக்கு போனால் என்ஃபோர்ஸபிள் பை லா ஆகணும் அப்படின்றாங்க. ஆனால் கன்சிடரேஷன் இல்லாமல் அந்த என்ஃபோர்ஸ் ஆகாது அப்படின்ற ஒரு விவகாரத்தை இந்த இடத்துல நம்ம மனசில் பதிய வச்சுக்கணும். ஸோ சேலை பொறுத்த வரைக்கும் consideration is must with consideration. ஆனால் கிஃப்டை பொறுத்த வரைக்கும் மிக மிக கண்டிப்பாக நீங்கள் மனசில் வச்சுக்கணும், கன்சிடரேஷனோ இல்லை மற்ற எந்த ஒரு இன்டென்ஷனும் இருக்கக்கூடாது. அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். தன் மகன் மாதம் மாதம் எனக்கு சம்பளம் எடுத்துன்னு வந்து கொடுப்பான், இந்த மாதிரியான எந்த ஒரு வித் இன்டென்ஷனும் இல்லாமல் பாசத்தினாலும் அன்பினாலும் கொடுக்கப்படுகின்ற அந்த கொடையாகத்தான் இருக்கணுமே கண்டி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது, வித்தவுட் கன்சிடரேஷன். இது ரெண்டாவது பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட், இது ரெண்டு பாயிண்ட் இருந்தாவே உங்களுக்கு ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வரதெல்லாம் ஜென்ரல் கான்செப்ட் தான். ஜென்ரல் கான்செப்டில் மூணாவது பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா சேல் டீடு ரிஜிஸ்டர்னு சொல்கிறாங்க. வித் ரிஜிஸ்டர், ரிஜிஸ்டர் பண்ணணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. வித்தவுட் ரிஜிஸ்டர் நீங்கள் கன்சிடரேஷனை முடிச்சிட்டீங்க, ஓனர்ஷிப் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது, ஆனால் சேல் டீடு ரிஜிஸ்டர் ஆகலை. சேல் டீடு ரிஜிஸ்டர் ஆகலைன்னா என்ன, இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அடிபட்டு போகுது. ஏன்னா ஓனர்ஷிப்பு இந்த இடத்துல டிரான்ஸ்ஃபர் ஆகலை. சேல் டீடு முடிஞ்சால் மட்டும்தான் இந்த இடத்துல ஓனர்ஷிப் டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதர்வைஸ் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கும். எந்த இடத்துல பிரச்சனை பண்ணலாம்னு நின்றுக்கிட்டே இருக்கும். சேல் டீடு ரிஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னா இந்த ஓனர்ஷிப் இந்த இடத்துல டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். இதுதான் விஷயம். Register is must. Sub register ஆஃபீஸில் போயிட்டு முறையாக ஸ்டாம்ப் டியூட்டி கட்டி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா இந்த கான்செப்ட் ஃபுல்ஃபில் ஆகும். அதர்வைஸ் ஃபுல்ஃபில் ஆகாது. எப்போ வேணாலும் பிரச்சனைக்கு வழிவகுத்து கொண்டே இருக்கும். இந்த இடத்துல அப்படியே வந்துருங்க. Gift deed with register must, இதுவும் மஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. சும்மா அம்மா வந்து அந்த இடத்த நீ எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது சரியாயிடுமா? நாலு அண்ணன் தம்பிங்க இருக்கிறாங்க, அக்கா தங்கச்சிங்களோடு இருக்கிறாங்க, அந்த வீட்டை நீ எடுத்துக்கோ, இந்த வீட்டை நீ எடுத்துக்கோ, இந்த வீட்டை நீ எடுத்துக்கோன்னு சொல்லும்போது ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்கணும். அவங்க பெரியவங்களா ஒரு தாயாவோ இல்லை தந்தையாவோ இருந்து இந்த வீடு உனக்குன்னு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்தாதான் இந்த ஓனர்ஷிப் டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதர்வைஸ் இங்கே நான் என்ன சொன்னனோ அதே தான் இதுக்கும், அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கும். எந்த நேரத்தில் வேணாலும் பிரச்சனைக்கு வழிவகுக்கும், காத்துக்கிட்டே இருக்கும்ன்றதை நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். Register is must. இந்த இடத்துல பாருங்க, ரிவோக் அப்ளிகபிள் ரீசனபிள் கண்டிஷன். திரும்ப பெறுதல் என்பது ஒரு சில கண்டிஷன்ஸ் அடிப்படையில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்றேன். என்ன மாதிரியான கண்டிஷன்ஸு? எப்போ இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில் வேலிடுன்ற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லைங்களா, அது எப்போ வந்து வயலேட் ஆகுதோ, வேலிடு கான்ட்ராக்ட் எப்போ வயலேட் ஆகுதோ அப்பெல்லாம் நம்ம இந்த ரிவோக் கண்டிஷனை நம்ம அப்ளிகபிள் பண்ணிக்கலாம். இந்த essential element of in contract ஆக்டில் ஒரு மாதிரி அன்சவுண்ட் மைண்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டினா என்னன்னே தெரியாது, மைனராக இருப்பாங்க. இந்த மாதிரியான காரணங்கள் இருக்கும் பட்சத்தில் பொய் சொல்லி சேலோ இல்லை கிஃப்டோ நடைபெற்றிருக்கிற பட்சத்தில் நம்ம அதை ஆனரபிள் கோர்ட்டு முன்னாடி மெய்ப்பித்து அந்த ஒரு சேல் டீடையோ இல்லைன்னா கிஃப்ட் டீடையோ திரும்ப பெறலாம் அப்படின்றது இந்த இடத்துல மிக முக்கியமாக நினைவில் வச்சுக்கணும். இவ்வளவே தான் சேல்ஸுக்கும் கிஃப்ட்டுக்கும் இருக்கிற வித்தியாசங்கள். இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அப்படியே எழுதலாம். கண்டிப்பாக டேப்லர் காலம் போட்டு எழுதுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய வார்த்தைகளை நீங்கள் பிரயோகிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லைன்னா line by line, line by line நீங்கள் எழுதிக்கிட்டே இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, முடிஞ்சு போச்சு மேட்ரு. இவ்வளவு தான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.